புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக நகர கழகம் சார்பாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அறந்தாங்கி பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியானது அறந்தாங்கி நகர மன்ற துணைத் தலைவர் முத்து தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் அடைக்கலம் மற்றும் நகர அவைத் தலைவர் பழனிச்சாமி மற்றும் அறந்தாங்கி நகர மன்ற முன்னாள் தலைவர் மாரியப்பன் ஆகியோர் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அறந்தாங்கி வீரமா காளியம்மன் கோவில் மற்றும் அறந்தாங்கி ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயத்திலும் திமுகவினர் சார்பில் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகி அன்பழகன், செல்லத்துரை, வின்சென்ட் ராஜேந்திரன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் காசிநாதன், ராமசாமி, சக்திவேல், சரோஜாதேவி மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் நசுருதீன், மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் பழனி தேவா மற்றும் வழக்கறிஞர் அணி வரதராஜன், அறந்தாங்கி நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ஐயப்பன், எல். என். புரம் சுபாஷ் மற்றும் திமுக நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.